நாட்டில் முன்னூற்று முப்பத்தி ஒன்பது உள்ளூராட்சி மன்றங்களுக்கு உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்காக நடைபெற்று முடிந்த தேர்தலில் இருநூற்று அறுபத்து ஐந்து உள்ளூராட்சி மன்றங்களில் ஆளும் தேசிய மக்கள் சக்தி தனி கட்சியாக வெற்றி பெற்றுள்ளது.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
எனினும் அவற்றில் நூற்று பதினாறு உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சி அமைப்பதற்கான பெரும்பான்மை பலத்தை ஆளும் கட்சி பெற்றுள்ளது. நூற்று இருபது உள்ளூராட்சி மன்றங்களுக்கான சபைகளில் ஆளும் கட்சி பெரும்பான்மை பலத்தை பெற்றுக் கொள்ளவில்லை. அதேபோன்று இருபத்தி ஒன்பது உள்ளூராட்சி மன்றங்களில் ஆளும் தேசிய மக்கள் சக்தியும் ஏனைய எதிர்க்கட்சிகளும் சமமான ஆசனங்களை பெற்றுக் கொண்டுள்ளன. அந்த வகையில் இருநூற்று அறுபத்து ஐந்து உள்ளூராட்சி மன்றங்களில் தேசிய மக்கள் சக்தி வெற்றி பெற்றுள்ள போதிலும் அவற்றில் நூற்று நாற்பத்தி ஒன்பது உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சி அமைப்பதில் அக்கட்சி நெருக்கடி நிலையை எதிர்கொண்டுள்ளது. பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி பதினான்கு உள்ளூராட்சி மன்றங்களை கைப்பற்றியுள்ளது. வடக்கு கிழக்கில் உள்ள முப்பத்தி ஏழு உள்ளூராட்சி மன்றங்களில் இலங்கை தமிழரசு கட்சி வெற்றி ஈட்டியுள்ளது. இவற்றில் பல சபைகளில் கட்சி பெரும்பான்மை பலத்தை பெற்றுள்ளது. அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சி மூன்று சபைகளையும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஒரு உள்ளூராட்சி மன்றத்தையும் கைப்பற்றியுள்ளன. sri Lanka முஸ்லிம் காங்கிரஸ் ஐந்து சபைகளை கைப்பற்றியுள்ளது. இந்நிலையில் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் வடக்கில் பாரியளவு வெற்றியை பெற்ற தேசிய மக்கள் சக்தி இம்முறை உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் கடுமையான தோல்வியை சந்தித்துள்ளது. வடக்கில் ஒரு பிரதேச சபையை தவிர வேறு எந்த ஒரு சபையையும் தேசிய மக்கள் சக்தியால் ஆதிக்கம் செலுத்த முடியவில்லை. தேசிய மக்கள் சக்தி நாடளாவிய ரீதியில் இந்த தேர்தலில் நாற்பத்தி ஐந்து லட்சத்து மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பது வாக்குகளை பெற்று மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஆறு ஆசனங்களை கைப்பற்றியுள்ளது. இது நாற்பத்தி மூன்று தசம் இரண்டு ஆறு வீதமாகும். கடந்த பாராளுமன்ற தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி அறுபத்தி எட்டு லட்சம் வாக்குகளை பெற்றது. இது அறுபத்தோரு வீதமாக காணப்பட்டது. அதே போன்று கடந்த ஜனாதிபதி தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி ஐம்பத்து ஆறு லட்சம் வாக்குகளை பெற்றது. இது நாற்பத்தி இரண்டு வீதமாக இருந்தது. அதே போன்று இம்முறை இந்த கட்சிக்கான வாக்கு வங்கியில் சரிவு ஏற்பட்டுள்ளது. அதாவது நூற்று நாற்பத்தி இரண்டு தினங்களில் நடைபெற்ற தேர்தலில் சுமார் இருபத்தி மூன்று லட்சம் வாக்குகளை ஆளும் கட்சி இழந்திருக்கிறது. இரண்டாவது அதிகூடிய வாக்குகளை பெற்றுள்ள ஐக்கிய மக்கள் சக்தியானது இருபத்தி இரண்டு லட்சத்து ஐம்பத்தி எட்டாயிரத்து நானூற்று எண்பது வாக்குகளை பெற்றுள்ளது. இது இருபத்தி ஒரு தசம் ஆறு ஒன்பது வீதமாகும். அத்துடன் ஆயிரத்து எழுநூற்று அறுபத்தி ஏழு உறுப்பினர்களை அக்கட்சி பெற்றுக் கொண்டுள்ளது. தற்போது தேசிய மக்கள் சக்தியும் ஐக்கிய மக்கள் சக்தியும் இலங்கை தமிழரசு கட்சியும் தாம் வெற்றி பெற்றுள்ள சபைகளில் ஆட்சி அமைப்பதற்குரிய பேச்சுவார்த்தைகளை ஆரம்பித்துள்ளன. தேசிய மக்கள் சக்தியானது நூற்று நாற்பத்தி ஒன்பது உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சி அமைப்பதற்கு ஏனைய கட்சிகளின் ஆதரவு அவசியமாக உள்ளது. தாம் சுயேட்சை குழுக்களின் ஆதரவை பெற்றுக்கொள்ள தயாராக இருப்பதாக அக்கட்சி தெரிவித்துள்ளது.
அதேபோன்று இந்த சபைகளில் ஆட்சி அமைப்பதற்கான முயற்சியில் எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தியும் ஈடுபட்டுள்ளது. எதிர்க்கட்சிகள் அனைத்தும் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டியதன் அவசியம் ஏற்பட்டுள்ளதாகவும் இது தொடர்பில் பேச்சுவார்த்தை நடத்தப்போவதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் அறிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.